Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய gold savings, money savings videos upload பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து நம்ம டே சேமிப்புலையும் வார சேமிப்புலையும் நான் எவ்வளோ சேர்த்து வச்சுருந்தேன் அப்படின்றதுக்கான வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே கொடுக்க மறக்காமல் பாருங்கள். அதில் வந்து 39 நாளில் வந்து நம்ம 8,900 ரூபா வந்து நான் சேர்த்துருந்தேன். அதில் வந்து மந்த்லி உதவித்தொகை அதுவுமே 2,000 ரூபா இருந்து தான் அவ்வளோ அமௌண்ட் வந்துருந்துச்சு அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். மொத்தம் நம்மக்கிட்ட பார்த்திங்க அப்படின்னா 39 நாளில் 8,900 ரூபா வந்து நான் சேர்த்துருந்தேன். இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத சொல்கிறேன் அப்படின்றத சொல்லியிருந்தேன். இப்போ அதுக்கான வீடியோ தான். 8,900 ரூபா இருந்துச்சு. அப்போ நான் என்ன நினச்சிருந்தேன் அப்படின்னா இதை சேவ் பண்ணி வைப்போம், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு சேரவும் நம்ம மொத்தமாக ஏதாச்சும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். அப்புறம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, என்னோடய ரிங் வந்து நான் ஈடு வச்சுருந்தேன், முத்தூட்டில் வந்து அடகு வச்சுருந்தேன். அப்போ அந்த ரிங்கை திருப்பிடலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து காசு வந்து இதை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றதுக்காக எடுத்துட்டேன். இதுதான் அந்த ரிங். இது ரெண்டுமே வந்து 2 2 கிராமு. ஒரு ரிங் வந்து 2 கிராம், இன்னொரு ரிங்கு 2 கிராம், மொத்தம் வந்து அரை பவுன். இந்த அரை பவுனுக்கும் வந்து அப்போ வந்து 18,000 சில்லறை வந்து தர்றதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு அன்றைக்கி தேவைப்பட்டது பார்த்திங்க அப்படின்னா 12,000 ரூபா தான். அதனால் வந்து நான் 12,000 ரூபாய்க்கு மட்டும் அடகு வச்சோம். நமக்கு எப்போவுமே கால் பவன் வந்து, அதாவது 2 கிராம் வந்து முத்தூட்டில் வந்து அடகு பிடிக்க மாட்டாங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த 2 ரிங்கையும் சேர்த்து நம்ம வச்சுருந்தோம். வட்டி வந்து 8 மாதத்துக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா 18,000 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வந்துருந்துச்சு. சாரி, வட்டி இல்லை, வட்டி வந்து 1,800 ரூபா கிட்ட தான் வந்துருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா நம்மள்கிட்ட வந்து சேமிப்பு காசு ஒரு 100 ரூபா வச்சாலும் 9,000 ரூபா இருந்துச்சு இல்லையா. கூட வந்து நம்ம ஆல்ரெடி கேக் செஞ்சு கொடுத்துருந்த வீடியோ போட்டிருப்போம், 200 கேக்கு ஆர்டர் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி. ஒரு பீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 15 ரூபா மணிக்கு நமக்கு கொடுத்துருந்தோம். அப்போ 200 பீஸ்க்கும் வந்து 3,000 ரூபா நமக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த கேக்கு செய்கிறதுக்கு தேவையான திங்ஸ் வந்து நான் கை காசை போட்டு நான் வாங்கிட்டேன் மளிகை சாமான் லிஸ்ட்டில். அதனால எனக்கு அந்த 3,000 ரூபா ரவுண்டாக என் கைக்கு வரவுமே அந்த 3,000 ரூபாயும் இது கூட சேர்த்துட்டேன். கரெக்டாக வந்து அந்த 12,000 ரூபா ஈட்டுக்கான காசு எனக்கு வந்துட்டு, பட் வட்டிக்கு வந்து 1,800 ரூபா எனக்கு குறைஞ்சிட்டு. அப்போ அதை மட்டும் என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நான் வாங்கிட்டு போய் இதை திருப்பிட்டு வந்தேன். எப்போவுமே எனக்கு வந்து ரிங்கு அப்புறம் வந்து இயரிங்ஸ்லாம் அடகு வைக்கிறது எனக்கு எப்போவுமே பிடிக்காது. இயரிங்ஸ் நான் இன்ன வரை அடகு வச்சதில்லை. பட்டு மோதிரம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கையில் கிடக்கும், ஆத்திர அவசரத்துக்கு டக்குன்னு கழட்டி கொடுக்குற ஒரு சூழ்நிலை வந்துடும். இந்த வாட்டி திருப்பும்போது நான் வந்து இனிமேல் அடகு வைக்கவே கூடாது அப்படின்றத நினச்சிக்கிட்டே திருப்பினேன். ஏன் அப்படின்னா கையில் கிடக்கிற மோதிரத்தையும் காதில் கிடக்கிற கம்மலையும் வந்து அடகு வைக்கிறது தரித்திரம் அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மாச்சி அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ எனக்கு அது வந்து பர்சனலாக அது ஒரு மாதிரியா இருக்கும். பட் வேறு வழி இல்லாதனால வந்து நான் வைக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிட்டும். நம்ம வந்து நம்மளே சேர்த்து நம்ம உழைப்ப போட்டு நம்ம பொருளை திருப்பி எடுக்கும்போது அது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து ஈடு வந்து மோதிரத்தை வைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டே தான் இதை வந்து நான் திருப்பிட்டு வந்தேன். கண்டிப்பாக நீங்களும் மளிகை சாமான், அப்புறம் மாத பெண்கள் உதவித்தொகை, அப்புறம் வந்து ஏதாச்சும் கூட ஒரு ஒர்க்கு, ஒரு சின்ன இட்லி கடையாக இருக்கட்டும், இல்லை ஒரு பேக்கிங்காக இருக்கட்டும், ஒரு தையலாக இருக்கட்டும், உங்களால் எப்படி சேமிக்க முடியுதோ கூட ஒரு இன்கம் வந்து சேவ் பண்ணி கண்டிப்பாக இப்படி சின்ன சின்ன அடகுகளையாட்டும் நீங்களே திருப்பிடுங்க. அது நமக்கு நம்மளே மோட்டிவேட் பண்ண சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.